வெறும் ஃபினான்ஷியலாக கரப்ஷன் நடக்கும்போது ஒரு விதம், அதை தாண்டி ஜனநாயகமாக மேலேயே அடி விழும்போது நம்மளோட சுதந்திரமே பறி போகிட்டே இருக்கே அப்படிங்கிற பயம் வரும்போது தான் அந்த வலி அதிகமாக இருக்கும். அதுதான் நம்
ஜஸ்ட் ஏதோ யோசிக்காம பண்ணிட்டாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. இதெல்லாம் ரொம்ப கிளவராக திட்டமிட்டு எல்லாமே ஒரு பிளான் பண்ணி ஒரு பெரிய கான்ஸ்பிரசியே நம்ம சொல்லலாம்.
ஆனால் தேர்தல் பத்திரம் மாதிரி ஒரு ஊழல் நம்மளுடைய ஜனநாயகத்தையே சீர்குலைக்கக்கூடிய வகையில எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம்.
கவர்மெண்ட் கையிலையும் இருக்கு, டோனர்ஸ் கைக்கும் இந்த முழு இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கும் இருக்கும். தெரியாதவங்க மக்கள் மட்டும்தான்.
ஒரு கான்ட்ராக்ட் வேணும்னா ஜெயிக்கணும்னா டேபிள் கடையில் லஞ்சம் கொடுத்தாங்க. டேபிள் கடையில் ஏன்பா லஞ்சம் கொடுக்குற, வெளிப்படையாக கொடுப்பான்றது தான் எலக்ட்ரல் பாண்ட்.
ஏன்னா ஒரே ஒரு பூசணிக்காவெல்லாம் மறைக்கலை, ஒரு பூசணி தோட்டத்தையே மறைக்க ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நாம வந்து பார்க்க வேண்டியது, இது மாதிரியான ஒரு அதிகாரப்பூர்வமாக ஊழலை லீகலைஸ் பண்ணக்கூடிய ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க.
Black money will come back in a very big way through money laundering ன்னு சொல்லி கவர்னரே எழுத்து மூலமாக ஃபைனான்ஸ் கமி மினிஸ்ட்ரிக்கு எழுதியிருக்காங்க.
நம்பர் ஒன், நம்மளுடைய விசாரணை அமைப்புகளான இடி, ஐடி இவர்கள் எப்படி பாஜகவிற்கு நன்கொடை கொண்டு வர பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்?
ஆறுநூறு கோடியில இருந்த சொத்து மதிப்பு நாலாயிரத்தி எட்நூறு கோடிக்கு போயிடுச்சு. ஸோ வசூல் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க.
ஐயோ, நாங்கள் தான் எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறோம், கேஸ் போட்டுருக்கோம், எங்களுக்கே ஏன் கொடுக்குற?
First time Supreme Court invokes the concept of political justice.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, எழுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த சமூகத்தில் நடந்த உரையாடல் கூட இன்னைக்கு நம்ம சமூகத்தில் நடக்கலை.
தேர்தல் பத்திர சட்டம் அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கிற ஒரு சிஸ்டத்தை இன்னும் மோசமாக ஆக்கக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம்.
அப்போ என்ன செய்யணும்னா, இந்த சோ கால் மிடில் கிளாஸ், கற்றறிந்த நடுத்தர வர்க்கம் கொஞ்சம் வைப்ரண்ட்டாக இருக்கணும், கேள்வி கேட்கணும். ஒன்றும் உள்ளே பிடிச்சி ஊப்பாலாம் போட்டுற மாட்டாங்க.